இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். வீட்டுக்குள்ள கேப்டனா இருக்க Sabari அவர்கள் வந்து இந்த கேப்டன்சிக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன்சி அப்படிங்கிறது எல்லார்கிட்டயுமே நல்ல பேர் எடுக்கிறது நினைச்சிட்டு இருக்காரு. ஏன்னா டீம்ஸை பிரிக்க சொன்னா எல்லார்கிட்டயும் போயிட்டு உங்களுக்கு எந்த டீம் சரியா இருக்கும், அந்த டீம் சரியா இருக்குமா, நீங்க அதுல ஓகேவா இருப்பீங்களா, இதுல ஓகேவா ஃபீல் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு பண்ணிட்டு இருக்காரு. இங்கேயே ஒரு கேப்டனா இருக்கிறதுக்கான தகுதியை இழந்துட்டாரு. ஏன்னா கேப்டன் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையுமே தனிச்சையா முடிவெடுக்கணும். அதுதான் பிக் பாஸ் சொல்ற ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். அதையே இவர் சரியா ஃபாலோ பண்ணல. அப்ப இவரால தான் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்துக்குள்ள வந்துட்டு இருக்குன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம போன வாரம் கேப்டனா இருந்த Divya வை நம்ம Sabari அவர்கள் பல இடங்கள்ல கேப்டன் ரூடா நடந்துக்கிறாங்க, கேப்டன் கத்துறாங்க, கேப்டன் சரியில்லைன்னு சொன்ன இதே வாயி நேத்து நைட்டு Divya பிடிச்சி நிப்பாட்டி வச்சுட்டு, Divya எனக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுங்களேன், நான் கேப்டன்சில என்ன பண்ணா கரெக்டா இருக்கும், இந்த டீம்ஸை பிரிச்சு விடுறது கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் பிரச்சனையா போயிட்டு இருக்குது, நீங்க தான் சொல்லணும்னு நினைச்சா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், இப்ப ஃப்ரீயா இருக்கீங்களா கொஞ்சம் சொல்லுங்களேன்னு சொல்லிட்டு Divya கிட்ட உட்கார்ந்து அட்வைஸ் கேட்டுட்டு இருக்காரு. நான் நேத்தே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், சபரினால தான் வீட்டுக்குள்ள சில பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. ஏன்னா அவர் விட்ட ஒரு வார்த்தை, பிக் பாஸ் அவரை கேப்டன் ஆக்கின உடனே பிக் பாஸ் சொன்ன விஷயம் என்னன்னா, தனிச்சையா வீட்டுக்குள்ள டீமை பிரிச்சு விடுங்கன்னு சொன்னாரு. அப்போ அந்த இடத்துல எல்லாருக்கிட்டே சீன் போடுறாங்க பேர்ல, டீமை பிரிச்சு விடுற மாதிரி பிரிச்சு விட்டுட்டு நாளைக்கே நான் டீமை மாத்துவேன், உங்களுக்கு ஒருவேளை இப்ப நான் போட்டிருக்க டீம்ல இருக்க விருப்பம் இல்லைன்னா நாளைக்கு என்கிட்ட சொல்லுங்க, நான் ரிட்டன் டீமை மாத்துறேன்னு சொல்லியிருந்தாரு. அங்கேயே அவர் கேப்டனுக்கான அந்த தகுதியை இழந்துட்டாரு நான் சொல்லியிருந்தேன். அதை வச்சுதான் நேற்று சண்டைலாம் வந்திருக்கும். விஜய் பார்வதி விக்ரம்க்கு மோதினது, அப்புறம் ரம்யா உட்கார்ந்து கத்துனது, எல்லா சண்டைக்கும் காரணமே நம்ம Sabari அவர்கள் தான். அப்ப நேத்து Divya அவர்கள் பயங்கரமான அட்வைஸ் கொடுத்திருக்காங்க. Divya மட்டும் இல்ல, எஃப்ஜே ரொம்ப தெளிவா இருக்கான், எஃப்ஜே பயங்கரமான அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? சோ நேத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரம்யா அவர்கள் Sabari யை உட்கார வச்சு ஒரு சில விஷயங்கள் பேசுவாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அந்த கிச்சன் டீம்ல தான் இருக்கணும், ஆனா கிச்சன் டீம்ல நான் ஹெல்ப்பரா இருக்க மாட்டேன், நீ தானே சொன்ன பிடிக்கலன்னா டீம் மாறலாம் நீ சொன்னல, இப்போ எனக்கு பிடிக்கல, நீ நேத்து என்ன சொல்லி, நீ முத நாள் என்ன சொல்லி இந்த இடத்துல என்ன போட்ட, இப்போதைக்கு அங்க இரு, நான் நாளைக்கு டீமை மாத்துவேன், அப்போ உனக்கு எங்க போனோமோ விருப்பம் இருக்கோ சொல்லு, அதை நான் மாத்துவேன்னு சொன்னேன். இப்போ எனக்கு அதே கிச்சன் டீம்ல லீடா போனோம், நான் கிச்சன் டீம்ல ஹெல்ப்பரா இருக்க மாட்டேன், ஸோ எனக்கு டீமை மாத்து அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லிட்டு இருக்காங்க. நேத்துமே ஆக்சுவலா இந்த விஷயத்தை வச்சு தான் சண்டை உருவாக்கி இருப்பாங்க. நான் கிச்சன்ல தான் இருப்பேன், ஆனா ஹெல்ப்பரா இருக்க மாட்டேன், லீட் எடுப்பேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் ஒண்ணு அந்த கிச்சனை பிடிக்கணும்னே போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கிச்சன் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா அப்பப்போ சமைச்சிட்டு இருப்பாங்க, எல்லாருமே அங்க போய் சாப்பாடு கேட்கறது, ஃப்ரூட் கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த கிச்சன் டீம்ல தான் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப அங்க இருந்தீங்கன்னா நீங்க அதிகமா அந்த கேமரால தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, ஓகேவா? ஸோ அதை ஏம் பண்ணி தான் பல பேர் வந்து அந்த கிச்சன் டீமை கேட்டுட்டே இருக்காங்க. அப்ப ரம்யாவுமே அதை ஏம் பண்ணி தான் கேட்கறாங்க. ஏன்னா போன வாரம்லாம் அப்பெல்லாம் எதுவுமே கேட்கல, எதுவுமே பண்ணல, போன வாரம் எங்க இருந்தாங்கன்னே தெரியல. ஏன்னா போன வாரம் நாமினேஷன் இல்ல, இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்கறனால எப்படியாச்சும் வெளியே மக்கள் மத்தியில தெரிஞ்சிடணும், எப்படியாச்சும் ஓட்டுகளை வாங்கிடணும்னு சொல்லிட்டு இப்படி ஒண்ணு பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல Sabari என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே நான் மாத்துறேன் மாத்துறேன், கோபப்படாத மாத்துறேன், ஏன் நேத்துக்கு வந்து சண்டை போட்டுட்டு இருந்தா மாத்துறேன் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ரம்யா சொல்றாங்க, நான் கிச்சன் டீம் கேட்கிறேன். உடனே பாரு வந்து எனக்கும் கிச்சன் டீம் வேணும்னு கேட்கிறா. அப்ப பாருக்கு என்ன, பாரு அவ்வளவு நேரம் அமைதியா தானே உட்கார்ந்துருந்தா, அவ வந்து நீ என்ன சொல்லி இந்த பாரு வந்து ரெஸ்ட் எடுன்னு சொன்னோடனே பாரு ரெஸ்ட் எடுக்கிறேன் சரின்னு சொல்லி தானே படுத்தா. அதுக்கப்புறம் என்ன உடனே கிச்சன் டீமுக்கு வரேங்க, அவ வந்து பாத்ரூம் டீம் தானே, நீ எப்படி பாத்ரூம் டீம்ல தானே இருக்கணும், ஏன் இங்க கிளம்பி வரான்னு சொல்லிட்டு பாரு இழுத்து போட்டு பேசிட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துல பார்வை தப்பு சொல்றதோ ரம்யாவை தப்பு சொல்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் தப்பு Sabari மேல மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அவர் விட்ட ஒரே ஒரு வார்த்தை, நான் அடுத்த நாளே டீமை மாத்தேன், உங்களுக்கு விருப்பம்னா மாத்திக்கோன்னு சொல்லிட்டாரு. அப்ப எல்லாருமே கேட்கத்தான் செய்வாங்க, எல்லாருமே டெய்லி ஒவ்வொரு இதை பார்ப்போம், அதை பார்ப்போம், இதை பார்ப்போம், அங்க போலாம் இங்க போலாம்னு சொல்லி ட்ரை பண்ண தான் செய்வாங்க. அந்த வகையில தான் நேற்று பிரச்சனை வெடிச்சிச்சு. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் Divya நிப்பாட்டி விட்டு Sabari வந்து கேட்கறாங்க, ஏதாவது சொல்லுங்க, இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு, என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கும்போது Divya ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க, நீ சரியில்லை, நீ ஒரு கேப்டனா ஸ்ட்ரிக்டா நடந்துக்கல, ஒரு கேப்டனா ஸ்ட்ரிக்டா தான் இருந்து ஆகணும், ஒரு கேப்டனா நீ தனிச்சையா தான் முடிவெடுத்து ஆகணும், ஒரு கேப்டனா ஒரு விஷயத்தை நீ போல்டா சொல்லணும், இதுதான் உன் டீம், நீ இங்க தான் வேலை பார்க்கணும் அப்படி சொல்லி முடிக்கணும். அதை விட்டுட்டு நீ வந்து இப்ப வேலை பாருங்க, நாளைக்கு மாத்துறேன், நாளைக்கு மாத்தலைன்னா நாளைக்கு மாத்துறேன், அந்த டீமுக்கு போறீங்களா இந்த டீம், இந்த மாதிரி கேட்கக்கூடாது, அதுவே தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். பிக் பாஸ் சொல்ற முதல் வார்த்தையை கேப்டன் ஆனோன்னு தன்னிச்சையா முடிவெடுங்க, யார்கிட்டயும் கேட்காதீங்க, தன்னிச்சையா முடிவெடுங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம ஏன் தெரியுமா பிக் பாஸ் வந்து கேப்டன் ஆன உடனே அந்த இடத்துல வச்சு டீமை பிரிக்க சொல்லுவாரு, அந்த இடத்துல வச்சு டீமை பிரிச்சு அங்கேயே தெளிவா சொல்ல சொல்லுவார். ஏன்னா பின்னாடி இருக்க டீம் வந்து அந்த விஷயத்தை எடுத்துப்பாங்க, யார் யார் என்னென்ன டீம், அப்ப அந்த டீம் அங்கங்க கரெக்டா உட்காந்து வேலை பாக்குறாங்களா இல்ல வேற எங்கேயாச்சும் வேலை பாக்குறாங்களா, என்ன நடக்கு அப்படிங்கறத அவங்க செக் பண்ணணும். அதனால தான் பிக் பாஸ் வந்து கேப்டனை அன்னைக்கே உடனே அந்த லிவிங் ஏரியால வச்சு டீமை பிரிக்க சொல்லுவாப்ல. அதுல இவர் டீமை பிரிச்சுட்டு அடுத்த நாள் உட்காந்து டீமை மாத்துறேன்னு சொல்றாப்ல. இதுல எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸே காண்டில் தான் இருப்பாங்க. ஸோ சாட்டர்டே சண்டே கண்டிப்பா Sabariக்கு தரமான அடி இருக்கும். அந்த வகையில Divya அவர்கள் சிம்பிளா சொல்லிட்டாங்க, நீ ஸ்ட்ராங்கா இல்ல, நீ ஸ்ட்ராங்கா இருந்திருக்கணும் அப்படிங்கும்போது Sabari என்ன சொல்றாரு தெரியுமா, அப்படி ஸ்ட்ராங்கா இருந்தா நான் வந்து ஏதோ ரூடா நடந்துக்கிற மாதிரி இருக்காதா, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க மாதிரி இருக்காதான்னு கேட்கறாரு. எப்பவும் எனக்கு புரியல. அப்போ கேப்டனா எப்படி இருக்கணும், ஒவ்வொரு தட்டியா போயிட்டு அதை பண்றீங்களா இதை பண்றீங்களா இந்த டீம் போறீங்களா அந்த அப்படிலாம் கேட்க முடியாதுங்க. கேப்டனா ஸ்ட்ரிக்டா தான் இருந்தாகணும். ஆனா Sabariயோட கேரக்டர் தான், Sabari இந்த வீட்டுக்குள்ள ப்ளே பண்ணிட்டு இருக்க அந்த கேரக்டர் தான் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு உங்களுக்கு அது ஓகேவா, அது ஓகே இல்லை, சரி நான் உங்களுக்கு மாத்துறேன், அது இப்படிதான் கேட்டு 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 ஒரு மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஒரு குட் புக்ஸ்ல இருக்கணும். சபரினா ஒரு நல்லவன், இந்த மாதிரி விஷயத்த காட்ட விரும்புறார். சபரினா ஒரு நடிப்பு அரசன் அப்படிங்கிற எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு நடிக்கக்கூடாது. ஓகே, இந்த அளவுக்கு எல்லாருக்கான நலன் கருதி பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அது ரொம்ப ஓவரா இருக்கு. ஸோ அந்த இதுல Divya ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க, நீ ஸ்ட்ரிக்டா தான் இருந்து ஆகணும், ரூடா இருக்கணும்னா ரூடா இருந்து தான் ஆகணும். இதுதான் நான் போன வாரம் பண்ணேன். போன வாரம் நான் பண்ணும்போது உங்களுக்குலாம் கத்துன மாதிரி தெரிஞ்சு, நான் வந்து ரொம்ப ரூடா இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நீ என்ன பண்ண, நேற்று நீ கத்துனியா இல்லையா, மத்தியானம் வந்து இந்த ரூம்குள்ள அடைச்சு போட்டப்ப கத்தன இல்ல, உனக்கே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வெறுப்பாகுதுல. இதுதான் தலைக்கான ஒரு நிலைமை. தலை ஆயிட்டா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அதை நம்ம தான் கரெக்டா ஃபேஸ் பண்ணணும். நீ கொஞ்சம் போல்டா முடிவெடு, நீ எடுக்கிற முடிவு தான் சரியில்லை அப்படிங்கும்போது அப்பவுமே Sabariக்கு புரியல. அப்பவுமே Sabari தான் வந்து அந்த ஒரு நல்ல ஒரு நிலையிலே தான் நின்றுட்டு இருக்காப்ல. அங்கேயே நின்றுட்டு இப்படி பண்ணா சரியா இருக்குமா, அப்படி பண்ணா சரியா இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்காப்ல. இதுல எஃப்ஜே ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டான். எஃப்ஜே ஓப்பனா சொல்லிட்டான், இங்க பாரு, நீ வந்து இப்படிலாம் பண்ணா ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ ஒரு தலையா இதுதான் டீம், இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி பிரிச்சு விட்டு போயிடணும். அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றதுல அவங்களுக்கான விருப்பம். அதை சொல்றாங்கன்னா அதை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு போறாங்க. நீ சொல்றது உன் கடமை, அதை ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போ. டெய்லி உட்காந்துட்டு அதை மாத்திரேன் இதை மாத்திரேன், இங்க உங்களுக்கு ஓகே அங்க உங்களுக்கு ஓகேவான்லாம் கேட்காதன்னு சொல்லிட்டு எஃப்ஜே ரொம்ப தெளிவா பாயிண்ட் சொல்லிட்டான். சொன்ன அப்புறமா எனக்கு தெரிஞ்சு Sabari புரியல ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு Sabari புரியல. ஏன்னா Sabari பொறுத்த வரைக்கும் அந்த குட் புக்ஸ் அந்த மைண்ட்லேயே தான் சுத்திட்டு இருக்கான். நல்லவன் நல்லவங்கிறத காட்டணும் அப்படிங்கிறத தான் யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ கடைசி வரைக்கும் Sabari அந்த இடத்துல உட்காந்து சொல்றது இதை எப்படி இது பண்ணுன்னு எனக்கு தெரியல, எந்த மாதிரி கொண்டு போகன்னு எனக்கு தெரிலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கஷ்டம் தான் Sabariயோட கேப்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சிம்பிளாக சொல்கிறேன் ப்ரோ, கேப்டனா போல்டாக இருக்கணும் ப்ரோ. கேப்டனா கத்தி தான் ஆகணும், ஒரு கட்டத்தில் கத்தி தான் ஆகணும். கத்தாமல்லாம் அங்கே வீட்டில் உள்ளவங்களை சமாளிக்க முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே அப்படி தான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருக்காங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயத்தை கையில் எடுத்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க. இப்போ ரம்யாவை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் சைலண்டாக தானே இருந்தாங்க, இத்தனை நாள் எந்த இடத்துல இருந்தாலும் அமைதியாக தான் இருந்தாங்க. ஏன் இப்போ மட்டும் கிச்சனில் நான் ஹெல்ப்பராக இருக்க மாட்டேன், கிச்சனில் நான் மெயின் கேரக்டராக தான் இருப்பேன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இழிச்சவன் என் கேப்டன் ஒருத்தன் கிடச்சிருக்கான், அவன்கிட்ட கேட்டு கேட்டு நம்ம வந்து மெயின் கேரக்டர் பெறலாம், நம்ம வந்து மெயின் ஸ்க்ரீன் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது எப்படி முடியும்? தலை என்ன சொல்றா அதானே கேட்கணும். ஆனால் தலையே கொஞ்சம் லூஸ் மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும் அந்த வீடு. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு தலை கஷ்டம் தான். ஓகேவா, எனக்கு தெரிஞ்சு தலை கஷ்டம் தான். நேற்று கூட பார்த்துருப்பீங்க, அந்த டாஸ்கில் அவருக்கு வந்து மெயின் கேரக்டர்லாம் கொடுக்கல, ஒரு சைட் கேரக்டர் மாதிரி தான். ஓகேவா, அப்பப்போ தான் அவர் ப்ளே பண்ண முடியும். இன்னொன்று ராஜா நினச்சாதான் பெருசாக ப்ளே பண்ண முடியும். மற்ற நேரம் ராஜா நீ வந்து அமைதியாக உட்காருனா கண்டிப்பாக Sabariக்கான கேரக்டர் அமைதியாக தான் உட்கார்ந்தாகணும். பட் இருந்தாலும் Sabari நேற்று என்ன பண்ணாப்லன்னா சும்மா சும்மா உள்ள வந்து அப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணுவோம், ஒரு நிமிஷம் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு கத்தி கத்தி தான் அந்த இடத்துல இருக்கிறத காட்ட விரும்பிட்டே இருக்காரு. ஸோ அது வந்து சரியில்லை. ஓகேவா, அவரோட கேப்டன்சில கரெக்டான முடிவெடுக்க தெரியல, அங்க கடந்து முடிவெடுக்க ஒரு மாதிரி தள்ளாடிட்டு இருக்காரு. ஆனா ஒரு டாஸ்க்ல சைட் கேரக்டர்ல உட்கார்ந்து இருந்துட்டு அங்க உள்ள எல்லாருமே கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தத்துல என்ன பொறுத்தவரைக்கும் இந்த நடிப்பு அரசன்லாம் ஒரு மிகப்பெரிய டம்மி போட்டியாளர் தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு எப்படின்லாம் தெரியலங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த நடிப்பு அரசன் மிகப்பெரிய டம்மி போட்டியாளர். சும்மானாச்சும் ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று கத்தணும், ஏதாவது ஒன்று செய்யணும், அந்த மாதிரி தான் சுத்திட்டு இருக்காப்ல. முக்கியமா இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே Sabarina ஒரு நல்லவன்பா இந்த மாதிரி சொல்லணும்னு நினைச்சு அவர் சுத்திட்டு இருக்காரு. அது எனக்கு தெரிஞ்சு செல்லுபடி ஆகாதுங்க. நீங்க சொல்லுங்க, நம்ம Sabariக்கான கேப்டன்சி எனக்கு தெரிஞ்சு 2 நாளுக்கு மேல பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு Sabariக்கான கேப்டன்சி எப்படி தெரியுது? Sabariக்கான கேப்டன்சி மாசா தெரியுதா, இல்ல கெத்தா தெரியுதா, இல்ல பார்க்கவே ரொம்ப முட்டாத்தனமா இருக்குதா, இல்ல அவர் கேப்டன்சி பண்ண மாதிரியே தெரியல ப்ரோ, அவர் என்ன பண்றாருன்னு தெரியல ப்ரோ, எப்படி நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டீங்கன்னா கேப்டன் இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கேன். இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் இப்படி தான் இருக்கும் ப்ரோ. இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் Divya சொல்ற மாதிரி தான், கத்தி தான் ஆகணும், சண்டை போட்டு தான் ஆகணும். இவங்களை வந்து இப்படி தான் அடக்கிட்டு தான் உட்கார வைக்க முடியும், அடக்கி அடக்கி தான் உட்கார வைக்க முடியும். ஓகேவா, பொத்திட்டு உட்கார அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி தான் பண்றாங்க. ஒரு கேப்டனுக்கான மரியாதை அப்படிங்கிறது யாருமே கொடுக்க மாட்டேங்காங்க. அப்படிங்கும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது. உட்காரு, சாத்திட்டு உட்காரு, இப்படி தான் சொல்லி ஆகணும். அது அந்த நிலைமையில தான் இந்த சீசன் இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நீ திருந்து வரான்னு பார்ப்போம். ஏன்னா நேற்று ஒரு மாதிரி டீமை பிரிச்சு விட்டாரு. திருப்பி இன்னைக்கு டீமை பிரிப்பாரா இல்ல அப்படியே போவாரா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.